இதுவரை சாதி பிரச்சனையை பேசாத அண்ணாமலை திடீரென்று ஏன் சாதி பிரச்சனையை பேசுகிறார்? வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை எடப்பாடி அவர்களை விமர்சனம் செய்துள்ளார். என்ன விமர்சனம் செய்துள்ளார்? சாதி வெறி பிடித்தவர் என்றும் எதிர்க்கட்சி தலைவருக்கு லாய்க்கு இல்லாதவர் என்றும் ரெண்டு விடயங்களை வைத்துள்ளார். அதில் முதல் விடயமான எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு தகுதியானவர் இல்லை. யாரு? எடப்பாடி. அது உண்மை. அதை நான் விவாதிக்க கூட தயாரா இருக்கேன். அடுத்தது சாதி வெறி பிடிச்சவர் என்று அண்ணா அண்ணாமலை சொல்லுகிறார். யாரை? எடப்பாடியார். அது குறித்து பார்ப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி கண்ணில் பார்க்கக்கூடாத கட்சியா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா, இன்னைக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும். இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும், எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும், எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். ஒரு அன்டச்சபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஃபிட்டா? இவங்கெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்பு.
அண்ணாமலை அவர்களே, நீங்க கவுண்டர், எடப்பாடி அண்ணா அவர்களும் கவுண்டர், நானும் உடையார், நாம் எல்லாம் தமிழர் குடிகள். நமக்குள்ள எதுக்கு இது ஜாதி வெறி பிடிச்சவனு? இவ்வளோ நாள் வந்தது அவங்க வாயிலிருந்து. இப்ப மு க ஸ்டாலினையும் உதயாநிதியையும் சந்தித்ததுக்கு அப்புறம்தான் இந்த வார்த்தை வருது. இவனுங்க தான் ஜாதி வெறி பிடிச்சவனுங்க, உனக்கு உங்களுக்கு ஊதி விட்டானுங்க, அதை நீங்க ஏத்திக்கிட்டீங்க, சார்ஜர் ஏத்திக்கிட்டீங்க, திராவிட சாதியோட சார்ஜரை ஏத்திக்கிட்டீங்க. ஏத்திக்கிட்டு இப்ப எங்களை திருப்பி அடிக்கிறீங்க. வேற விமர்சனம் பண்ணுங்க, அதெல்லாம் நான் வேணாங்கல்ல. சரி, உங்க வழிக்கே வருவோம். நீங்க என்ன சொன்னீங்க? நான் குனிந்து உருண்டு போய் வணக்கம் வைக்கலன்னு சொல்றீங்க. வணக்கம் வைக்கிறதுக்கும் உருள்றதுக்கும் என்ன சம்பந்தம்? முது கூனி வணக்கம் வைக்கலங்கிறீங்க. அட, வணக்கம் வச்சதே தப்பு தான். முன்னணி அந்த ஃபங்க்ஷனுக்கு போனதே தப்பு தான். போயிட்டீங்க, சேர்ந்துட்டீங்க, கலந்துட்டீங்க, ரகசிய உறவை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, விட்டுருங்க, ரைட். அப்புறம் நம்மளை இந்த டிஎம்கே ஃபைல் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அவுத்துட்டீங்களே, அது என்னாச்சு? கவர்னர்கிட்ட கொண்டு போய் ஊழல் பட்டியல் கொடுத்தீங்களா, அது என்னாச்சு?
இதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க ஜாதி வெறி பிடிச்சவன் அவன் இவன் சொல்லுங்க. இப்ப இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? முதல்வர் மு க ஸ்டாலின் எல்லா கட்சி தலைவர்கள் கூடயும் ரகசிய உறவு வைத்துள்ளார். இது விதிவிலக்கு இல்லை, விதிவிலக்கு இல்லை. டெல்லியில பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர் அத்தனை பேருடையும் ரகசிய உறவு உண்டு, காங்கிரஸ் தலைவர் அத்தனை பேர்த்துக்கிட்டையும் ரகசிய உறவு உண்டு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் ரகசிய உறவு உண்டு, எடப்பாடிக்கு ரகசிய உறவு உண்டு. இதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் இருக்கிற சின்ன சின்ன கட்சி தலைவர்களோட ரகசிய உறவு உண்டு. அவங்க அவங்க காரியம் சாதிக்கிறதுக்கு ஆயிரம் பேசுவாங்க. ஆனால் கொள்கை ரீதியாகவும் எதிர்க்க ரீதியாகவும் எந்த கட்சியும் இல்லை. இப்போ இந்த விஜய் வர அப்படியே ஒரு கூத்தாடி, அவருக்கு என்ன, உதயநிதி அவருக்கு நல்ல லிங்கு, நல்ல உறவு இருக்கு, அவங்க தூண்டி விட்டு தான் அவர் வர்றாரு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.